முதல் ஸ்லோகமே திருதராஷ்டிரன் தான் பேசுறான். திருதராஷ்டிர உவாச்ச. உவாச்சன்னா வாட்ச என்ன? உவாச்ச சொன்னான். என்ன சொல்றான்? தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுத்சவஹ மாமகாஹ பாண்டவாஹ சைவ கிமகுர்வத சஞ்சயா. சஞ்சயா, தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே, தர்மக்ஷேத்திரமாகிய குருக்ஷேத்திரத்திலே யுயுத்சவஹ சண்டை போடணும்னு விரும்பி இருக்கக்கூடியவர்கள், மாமகாக பாண்டவாக சைவ பாண்டுவினுடைய மகன்களாகிய பாண்டவர்களும் என்னை சேர்ந்தவர்களும் கிம் அகுர்வத என்ன செய்தார்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாக ஒன்றாக கூடியிருக்கக்கூடிய, சண்டை போட வேண்டும் என்று சொல்லி ஒன்றாக கூடியிருக்கக்கூடிய என்னை சேர்ந்தவர்களும் பாண்டுவினுடைய மைந்தர்களும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் சஞ்சயா நீ சொல்லு அப்படின்னு சொல்லி முதல் வார்த்தை திருதராஷ்டிரன் பேசுறான். திருதராஷ்டிரன் பிறவி குருடன். திருதராஷ்டிரன் பிறவி குருடன். திருதராஷ்டிரனுடைய மகன்கள் கௌரவர்கள் அத்தனை பேரும் கெட்டு போனதுக்கு யார் காரணம்? அவ அப்பா அம்மா காரணம். காந்தாரி பிறவி குருடி கிடையாது. இந்த ஊருக்கு வந்த பின்னாலே, கல்யாணம் பண்ணிட்டு வந்த பின்னால கண்ணை கட்டினவள். கணவனுக்கு தெரியாதது எனக்கும் தெரிய வேணாம்னு சொல்லி கண்ணை கட்டினவள். இப்போ திருதராஷ்டிரன் ஒரு பிறவி குருடன். காந்தாரி தன்னுடைய கண்ணை கட்டின்றதுனால குருடியானவள், கண் தெரியாதவள். இவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் அத்தனை பேரும் அப்பா அம்மா கண் பார்வையில வளராதவர்கள். அப்பா அம்மா கண் பார்வையில வளராத காரணத்தினாலே அந்த வளர்ச்சி அத்தனை பேரும் கெட்டு போவதற்கு காரணமாயிருக்கு. ஆக இந்த கௌரவர்கள் அத்தனை பேரும் ஏன் கெட்டு போனான்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்? அப்பா அம்மா கண் பார்வையில வளரல. நாமெல்லாம் என்ன பண்றோம்? நம்ம குழந்தைங்களை எல்லாம் கொண்டு போய் ஹாஸ்டல்ல போட்டுருவோம். ஹாஸ்டல்ல போட்டுவிட்டா அந்த குழந்தை வளரும். எப்படி வளரும்? வளர்ந்து வந்த பின்னாலே நம்மளை கூட்டின்னு போய் ஹாஸ்டல்ல போடுறோம்.
நம்மளை கூட்டிட்டு போய் எங்க போடும்? ஹாஸ்டல்ல போடும். ஏன்? நீ என்ன அத்தானே பண்ண, அதுக்கு பிரதி உபகாரம் செய், நன்றி மறக்கக்கூடாது வள்ளுவர் சொல்லியிருக்க. அதனால நான் என்ன பண்றேன், உங்களெல்லாம் கூட்டிட்டு போய் ஹாஸ்டல்ல போட்டுறேன்னு சொல்லி. ஓ, இந்த கௌரவர்கள் இப்படி கெட்டு போனதற்கு காரணம் அப்பா அம்மா. அந்த அப்பா திருதராஷ்டிரன் கேட்கிறான் முதல் கேள்வி, என்னை சார்ந்தவர்களும் பாண்டுவின் மைந்தர்களும் சண்டையிடுவதற்காக ஒன்று கூடியிருக்கக்கூடியவர்கள் என்ன செய்கிறார்கள் கேட்கிறார். இப்போ இந்த யுத்த களத்துல கூடியிருக்கக்கூடியவர்கள் பாண்டுவினுடைய மைந்தர்கள். பாண்டுவின் மைந்தவர்கள் பிரத்தியாரா என்ன? கிடையாது. அவர்களும் திருதராஷ்டிரனை சார்ந்தவர்கள் தான். ஆனால் திருதராஷ்டிரன் என்ன காட்டுகிறான்? என்னை சேர்ந்தவர்களும் பாண்டுவினுடைய புத்திரர்களும் என்ன செய்கிறார்கள்? அப்போ இது எதனுடைய வெளிப்பாடு? சுயநலத்தின் வெளிப்பாடு. தன்னை சார்ந்தவர்கள் என்றும் தன்னுடைய சகோதரனுடைய மைந்தர்கள் தன்னை சாராதவர்கள் என்றும் பிரித்து பேசுகிறது எதை காட்டுகிறது? சுயநலத்தின் வெளிப்பாடு. அப்போ முதல் ஸ்லோகமே எடுத்தவுடனே பேசின திருதராஷ்டிரன் சுயநலவாதி அப்படிங்கிறது தன்னுடைய கேரக்டர் எப்படிப்பட்டதுங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவா எடுத்து சொல்லுகிறார். அந்த க்ஷேத்திரம் குருக்ஷேத்திரம், அந்த க்ஷேத்திரம் எப்பேற்பட்டதுன்னா தர்மக்ஷேத்திரம்னு சொல்லுகிறார். தர்மக்ஷேத்திரே குருக்ஷேத்திரே. பேர்பட்டதான குருக்ஷேத்திரத்துல என்ன பண்ணணும்னா தர்மத்தை செய்யணும். க்ஷேத்ரே க்ஷேத்ரே தர்ம குரு, அந்த ரெண்டு வார்த்தையை திருப்பி போட்டோம்னா எப்படி கிடைக்கிறது? க்ஷேத்ரே க்ஷேத்ரே தர்ம குரு, தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரேன்னு அப்படி திருப்பி போட்டோம்னா க்ஷேத்ரே க்ஷேத்ரே தர்ம குரு அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா இடத்துலையும் தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு தெரிகிறது. ஆக அப்படி தன்னவர்கள் பாண்டுபுத்திரர்கள் சண்டையிடுவதற்காக உற்சாகத்தோடு ஒன்று கூடி இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்கிறார்கள்னு சஞ்சயனிடத்துல கேட்கிறதாக இந்த முதல் ஸ்லோகம் சொல்லுகிறது. ஆக அப்பேற்பட்ட நிலையிலே இந்த சண்டையில யார் யார் கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிற விவரம் எல்லாம் இந்த ஸ்லோகத்துல அடுத்தடுத்து சொல்லிண்டே வருகிறார். யாரெல்லாம் இருக்கா, எந்த பக்கத்துல இருக்கா, இது எல்லா விவரமும் சொல்லுகிறது. Bhagavad Geeta ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லுகிறது.
பகவானுடைய கண்ணனுடைய படைகள் அனைத்தும் துரியோதனன் பக்கத்துல இருந்தது. கண்ணன் அர்ஜுனனுக்கு தேரோட்டியா இருந்தான். நல்லா புரிஞ்சுக்கணும். எப்படி கண்ணனுடைய துவாரகாதீசனாகிய துவாரகையினுடைய படைகள், அந்த நாட்டினுடைய படைகள் அத்தனையும் துரியோதனன் பக்கத்துல நின்னது. ஆனா கண்ணன் அர்ஜுனனுக்கு சாரதியாக பாண்டவர்கள் பக்கத்துல இருந்தான். அது எப்படி கதை அப்படின்னு சொன்னால், பீஷ்மர் துரியோதனனை கூப்பிட்டு, வா கண்ணனை போய் பார்த்து ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வான்னு சொன்னார்.